இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. எப்படி நலமாக இருக்கிறீங்களா? நாங்களும் உற்சாகமாக மகிழ்வாக இருக்கிறோம். நன்றி. நீங்களும் அனைவருமே நலமாக இருக்க வேண்டும் என்று இந்த வேளையில் இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள் கூறி அமைதியான இந்த நாளை எங்களுக்கு தந்த இறைவனை வாழ்த்தி போற்றி வணங்கிக் கொண்டு என்னுடைய நற்சிந்தனை தொடர் என்று ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி மூன்று என்றும் கூறிக்கொண்டு இன்றைய இறை வார்த்தையின் சிந்தனையாக, விண்ணுலகம் மகிழ்வதாக, மண்ணுலகம் களி கூறுவதாக. நம் சொத்து எங்கிருக்கின்றதோ அங்கேதான் நமது இதயமும் இருக்கும். உலகம்தான் சொத்து என்றால் அதை பெறுவதிலேயே கருத்தாக இருப்போம். மீட்பை அடைதலே சொத்தாக இருந்தால் ஆண்டவரின் சித்தமே நமது வாழ்வாக இருக்கும். இதற்கு உதாரணமாக நாம் நமக்கெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கின்றார் நாம் நற்செய்தியில் பார்க்கின்ற பானுவேலின் மகளான எண்பத்தி நாலு வயதான மூதாட்டி அன்னா. இறைவா, உம்மை அடைவதிலேயே நான் நிறைவடையச் செய்யும், என் இச்சைகளை சுட்டெரித்து என்னை தூய்மையாக்கும் என்று இறை வேண்டலுடன் மெசியாவை காண்போம் என்னும் தளரா நம்பிக்கையில் ஆவியாரால் இயக்கப்பட்டு ஆலயத்திலேயே தன் வாழ்நாளை கழித்து வந்தார். எனவே மெசியா யாரும் அறியா குழந்தையாய் இருந்தபோதே அவரை காணவும் அவருக்கு சாட்சியம் பகரவும் அண்ணாவுக்கு அருட்துணை தந்தார். நமது சமூகங்கள் இன்று முதுமையை மதிப்பதில்லை. முதியவர்கள் தாம் சுமையாகி போய்விட்டோம் என மனம் உடைந்து போய் விடுவதை காண்கின்றோம். இந்த முதியவர் இறைவனில் நம்பிக்கை வைத்து மகிழ்வுடன் கடவுளுக்கு பணி செய்து வாழ்ந்தது நமது சமூகங்களுக்கெல்லாம் நல்ல படிப்பினை. சமூகங்கள் முதியவரையும் அவர்களின் அனுபவங்களையும் மதிக்க வேண்டும். முதியவர்களும் நம்பிக்கை இழந்து புலம்புவதை விட்டுவிட்டு கடவுளின் இரக்கத்திற்கு சாட்சியம் பகர வேண்டும் என்று கூறிக்கொண்டு, தாழ்நிலையிலிருந்த ஏழையின் மேல் கருணை பொழிந்தார், வாழ்விழந்த வறியவர் மேல் அன்பு சோரிந்தார். பாரில் புகழ்வோம் பரமன் புகழை பரமா என் ஆன்மா என் ஆண்டவரில் என்றும் மனமகிழ்கின்றது. என் இறைவனாம் என் ஆண்டவரில் மகிழ்வு கொள்ளுது. என் மா என்று வேண்டிக் கொண்டு திருமதி வாணிமோகன் உங்களுக்கும் இந்த காலை பொழுது நிலை இறைவேண்டல் இறை சிந்தனையில் இணைந்திருக்கின்ற எல்லோருக்கும் இந்த நாள் இனிய நாளாக மலர்ந்து எல்லோரும் எல்லா நலன்களும் பெற்று அமைதியாகவும் மகிழ்வாகவும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி விடுகிறேன். சந்திக்கும் வாணி. நன்றி, வணக்கம்.